ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் ஏழாம் தேதி ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மகாவை பார்க்குறதுக்கு ராஜலட்சுமி வந்து வந்திருக்காங்க. வந்ததுமே நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் மகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. இது என்னடி ஒரே ஆச்சரியமாக இருக்குது, ராஜலட்சுமி சம்மந்தியா இந்த மாதிரி வந்து இறங்கி வந்திருக்காங்க, அதுவும் மகாவை பார்க்க என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, அதுக்கும் காரணம் யாராக இருக்கும்னு நீ நினைக்கிற? எல்லாமே இந்த ஐஸ்வர்யாவோட கைங்கரியம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னதும் ஐஸ்வர்யா வந்து ராஜலட்சுமிகிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அதாவது தாத்தா வந்து மனசு வருத்தப்பட்டு பேசுறதுக்கு முன்னாடியே ஐஸ்வர்யா வந்து என்னத்த சந்தோஷமா இருக்கீங்களா, இந்த வீட்டுக்கு மகா வந்ததுலேருந்து உங்களுக்கு தான் மகாவை பிடிக்கவே இல்லைல்ல, இப்போ அவள் வீட்டை விட்டும் போயிட்டா, இப்போ உங்களுக்கும் சூர்யாவுக்கும் நல்லா சந்தோஷமா இருக்கும்ல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க மகாவை இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எவ்வளோலாம் கஷ்டப்படுத்துனீங்க, எவ்வளோலாம் கொடுமைப்படுத்துனீங்க, ஆனா ஒரு நாளாவது மகா வந்து அதுக்கு பதிலா உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருப்பாளா? உங்களன்னு இல்லை, இந்த வீட்டுல யாரையாவது வந்து அவ கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சிருப்பாளா? எல்லார் மேலேயும் அன்பு தானே வச்சிருந்தா. ஆனா இன்னைக்கு அவளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னதும் அவளால என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. ஏன்னா மகாவோட மனசு வந்து அந்த மாதிரியான ஒரு அமைதியான மனசு, அவளால இந்த ஷாக்ல இருந்து கூட வெளியில வர முடியல. அதனாலதான் எந்த முடிவும் எடுக்கிறதுன்னு தெரியாமலே அவ வந்து இந்த வீட்டை விட்டே போயிட்டா. ஒண்ணு நீங்க அதை வந்து தடுத்தாது நிறுத்திருக்கணும். எப்ப யார் எது தப்பு பண்ணாலும் நான் இப்படி கேட்பேன் அப்படி கேட்பேன்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனா நீங்க இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் கண்ணாடி முன்னாடி நின்று உங்களையே நீங்க வந்து கேட்டு பாருங்க. யாரு தப்பு பண்ணாங்களோ, யாரை நீங்க கேள்வி கேட்கணுமோ அவங்கள விட்டுட்டு நீங்க எல்லார்கிட்டயும் கேள்வி கேட்டு எல்லார் மேலேயும் உங்க கோபத்தை வந்து காட்டிட்டு இருக்கீங்க. நீங்க பண்றது உங்களுக்கே சரின்னு தோணுதா? நீங்க இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு என்னால அப்படியே வந்து விட்டுற முடியுமா? என் தங்கச்சி வாழ்க்கைக்கு நான் தானே வந்து ஏதாவது ஸ்டெப் எடுத்தாகணும். பாவம் அவ எனக்காக எவ்வளவோ விஷயம் வந்து பண்ணிருக்கா. ஆனா இன்னைக்கு அவளோட லைஃப் வந்து நிர்கதியா நிக்குது. இதை வந்து நான் அப்படியே விட்டுற மாட்டேன். இந்த ஐஸ்வர்யா இருக்கிற வரைக்கும் மகாக்கு எந்த கஷ்டமும் வர விட மாட்டேன். மற்றவங்க எல்லாரும் பேசுறதுக்கு நீங்களே வந்து காரணமாயிட்டீங்க. ஏன்னா மகாவை யாராவது ஏதாவது சொன்னா நீங்க தான் எதுவுமே சொல்றது இல்லையா, அதனால யார் வேணா மகாவை என்ன வேணா பேசலான்ற மாதிரி ஆயிடுச்சு. உங்களை மாதிரி நானுமே இருக்க முடியுமா? என்னால் இருக்க முடியாதுல்ல. சரி சந்தோஷமா நீங்க போய் தூங்குங்க அத்தை, அதான் நீங்க நினைச்சது நடந்துருச்சுல்ல, மகா வீட்டை விட்டு போயிட்டால அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. நிஜமா ஐஸ்வர்யா நீ அப்படி பேசின? ஆமாம்மா, நான் பேசின பேச்சுக்கு அத்தை நான் கிளம்பி வரும்போதே என் கூடயே கிளம்பி வந்திருப்பாங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நான் முன்ன வந்ததுக்கப்புறம் அவங்க பின்னாடி வந்து வந்திருக்காங்க, கண்டிப்பா அவங்க மகாட்ட மனசு விட்டு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உள்ள வந்து ராஜலட்சுமி மகாட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. மகா, நீ வந்து இந்த வீட்டை விட்டு வந்தது வந்து ரொம்ப தப்புமா. இந்த கல்யாணம் நடந்த விதம் தப்பா இருந்ததுனால ஆரம்பத்துல இருந்தே உன்னை வந்து எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. சூர்யாவுக்கு வந்து ஏத்த பொண்ணு நீ இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா போக போக எல்லாமே வந்து மாறிடுச்சு. எனக்கு உன்னை பிடிக்காதுதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீ வந்து எனக்கு செஞ்ச நல்லது எல்லாத்தையும் நான் மறந்துடுவேன்னு மட்டும் நினைக்காத. எப்படி என்னால வந்து அதெல்லாம் மறக்க முடியும்? மாமாவும் அத்தையும் வீட்டுல வந்து ரொம்ப நொடிஞ்சு போயிருக்காங்க. நீ இல்லாத வீடு வந்து வீடாவே இல்லை.
அவங்களுக்காகவாது நீ வந்து அங்கே வந்து வர வேண்டாமா? சூர்யா வந்து பண்ணதை சரின்னு நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். அவன் பண்ணது தப்பு தான். எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும், ஏன் நானாக இருந்தாலுமே இந்த ஒரு சுச்சுவேஷனில் இப்படி ஒரு முடிவை தான் எடுத்திருப்பேன். அந்த வீட்டை விட்டு தான் கிளம்பி வந்திருப்பேன். ஆனால் நீ இங்கே வந்து உக்காந்துட்டா எல்லாமே சரியாக போய்டும் நீ நினைக்கிறியா? எந்த சூழ்நிலையில எந்த நேரத்துக்காக எந்த ஒரு காரணத்துக்காக சூர்யா வந்து இப்படி ஒரு முடிவெடுத்தான்னு சொல்லிட்டு தெரிய வேண்டாமா? அவன் இன்னும் எதுவுமே தெளிவாகவே சொல்ல மாட்டேன்றான், ஒரு குழப்பத்திலேயே தான் இருக்கான். அதனால என்ன நடந்துச்சுன்றத நீ தான் வந்து அங்கிருந்து கண்டுபிடிக்கணும். அதனால இப்பயே நீ வந்து என் கூட கிளம்பி வந்தே ஆகணும். சூர்யா பண்ண தப்புக்கு நான் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ராஜலட்சுமி வந்து சொல்றாங்க. உடனே மகா வந்து அத்தை நீங்க ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல, யாரு தப்பு பண்ணாலுமே நான் வந்து கேட்பேன். அது சூர்யானா மட்டும் நான் வந்து விட்டுருவேனா? நான் வந்து உன்னை வீட்டை விட்டு வெளியே வர விட்டுருக்க கூடாது. அதனாலதான் இப்ப நானே வந்து திரும்ப கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். யோசிச்சு உன் முடிவை சொல்லு மகா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து வெளியில போய் உக்காந்துடுறாங்க. வெளியில போனது ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க, மகா என்ன சொன்னாத்த அப்படின்னா தான் அவ என்ன எதுவுமே பேசல, யோசிச்சு சொல்ல சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து சொல்லியிருக்காங்க. மகா வந்து நடந்தது எல்லாத்தையும் யோசிச்சு பாக்குறாங்க. தாத்தா பாட்டி வந்து பேசினது, அதுக்கப்புறம் சூர்யா வந்து சொன்னார் இல்லையா அது, அதுக்கப்புறம் வந்து இப்ப ராஜலட்சுமி வந்து பேசினது, ஐஸ்வர்யா பேசினது, உன்னோட பிரச்சனையை நீ தான் நின்று பார்க்கணும், அதுக்காக அதை விட்டு பயந்தெல்லாம் ஓடி வரக்கூடாதுன்னு ஐஸ்வர்யா சொல்றாங்கல்ல, அது எல்லாத்தையுமே மகா வந்து நினைச்சு பாக்குறாங்க. அவங்க அப்பாவுக்கு வேற உடம்பு முடியாம போயிடுது இல்ல, மகாவை நினைச்சு நினைச்சுதான் எனக்கு இப்படி இருக்குன்ட்டு அது எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாங்க. அந்த மாதிரி இவங்க காட்டிட்டு இருக்கும் போதே அங்க வீட்டுல வந்து மகா மட்டும் இப்போ கிளம்பி வரல அப்படின்ற மாதிரி இருந்தா நான் வந்து உடனே மகா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன். அப்ப அவ என்ன பண்ணுவான்னு நான் பாக்குறேன். நீங்க ரெண்டு பேரும் ஏன்டா ஆஃபீஸ்க்கு போகாம இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? ராகவா ரகுவரா ரெண்டு பேரும் ஆஃபீஸ் கிளம்புங்க, அதெல்லாம் அவ வந்து வரமாட்டா, நம்ம நம்மளை வந்து அப்படியே நிர்கதியா விட்டுட்டா அப்படின்ற மாதிரிலாம் தாத்தா வந்து புலம்பிட்டு இருக்காரு. பாட்டி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. காயத்ரி பாத்தியா, இந்த பெருசுங்களுக்கு இன்னும் அந்த மகா இங்க வருவான்னு ஒரு நம்பிக்கை, கண்டிப்பா அவெல்லாம் வரமாட்டா அப்படின்னு சித்ரா தேவியும் காயத்ரியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஐஸ்வர்யா வந்து வராங்க. என்ன என்னங்க இது ஐஸ்வர்யா மட்டும் வரா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, என்னம்மா மகா வந்து வரலையா, அவளுக்கே அவ்வளோ பிடிவாதன்னா நான் வயசுல பெரியவன் எனக்கு பிடிவாதம் இருக்காதா, இப்பயே நான் கிளம்பி போறேன், நான் இப்பயே கிளம்பி போய் மகாவோட தான் இருக்க போறேன் அப்படின்னதும் உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்றாங்க. ஐஸ்வர்யா ஒரு காரியத்துல ஏதாவது இறங்கி அது என்னைக்காவது நடக்காம இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்ற நீ புரியலையே அப்படின்னதும் கார்ல வந்து ஜம்முன்னு இறங்குறாங்க ராஜலட்சுமி. வா மகா அப்படின்னதும் மகாவுமே கூட வந்து இறங்குறாங்க. அதை பார்த்ததும் காயத்ரிக்கும் சித்ரா தேவிக்கும் செம ஷாக் ஆயிடுது. இவ எப்படி வந்தா, இவ வரமாட்டான்லாம் நினைச்சோம் அப்படின்னதும் மகா வந்துட்டா அப்படின்னு பாட்டி சொன்னதுமே எல்லாரும் வந்து பாக்குறாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவுமே வந்து பாக்குறாரு. அப்ப வந்து உள்ள கூட்டிட்டு வராங்க ராஜலட்சுமி. வா மகா உள்ள அப்படின்னதும் நில்லு மகா அப்படின்றாங்க ஐஸ்வர்யா. ஏமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னதும் உடனே வந்து இல்ல ஆரத்தி எடுத்து மகா வந்து உள்ள கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பாட்டி என்ன சொல்றாங்க, நீயும் நில்லுமா, இந்த வீட்டுல இருக்கிற ரெண்டு மகாலட்சுமியும் வந்து வீட்டை விட்டு போயிட்டு வந்திருக்கீங்க, இனிமே எல்லாமே நல்லா தான் நடக்கணும், தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைன்னதும் நீயும் கூட வந்து இருந்து அதை தீர்த்து வைக்கணும்னு நினைச்சு பாத்தியா, உனக்கும் சேர்த்தி தான் ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமியும் சித்ரா தேவியும் சேர்ந்து ஆரத்தி எடுக்க சொல்றாங்க பாட்டி. உடனே வந்து ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, என்னத்த நான் சொன்னது இப்போ வந்து நடந்துருச்சா, மகாவை அவங்க அத்தையே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. சித்ராதேவிக்கு எல்லாம் நேரம் அப்படின்ற மாதிரி வந்து ஆரத்தி எடுத்துட்டு கொண்டு போய் வெளியில் கொட்ட போகிறாங்க. அப்புறம் வந்து மகா உள்ளே வந்ததுமே சூர்யா வந்து அமைதியாக போகிறாரு. உடனே வந்து ராஜலட்சுமி வந்து சொல்கிறாங்க, இதோ பாரு சூர்யா, இந்த குழந்தை அழகிக்கு வந்து என்ன முடிவுன்றதை நாளைக்கே நீ வந்து சொல்லி ஆகணும், இமிடியேட்டாக என்ன முடிவுன்றதே எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து போயிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே போயிடுறாங்க. சூர்யாவும் மகாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நிற்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரியுமே ஐஸ்வர்யாவோட பொறுப்பில் வந்து மகா வந்து விட்டுருக்காங்க. இனிமேல் மகாவை வந்து பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு தான். மகா வந்து எந்த சமயத்துலையும் நீ வந்து விட்டுறாத, அவள் கூடயே இருந்து அவள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு நீ தான் வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னா தான் நான் இருக்கம்மா, மகாக்கு எதுனாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன், இனிமேல் அவளை இந்த மாதிரிலாம் நான் வந்து வீட்டை விட்டு வர விட்டுருவேனா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. சூப்பர் கேரக்டராக அப்படியே மாறிட்டாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாக்காகவே இப்போ ஆஹா கல்யாணம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட டைலாக் டெலிவரி, அவங்க வந்து மகாக்காக தோள் கொடுத்து நிற்கிறது எல்லாமே இருக்குது. என் தங்கச்சியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ மகா வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸோட அவார்டு வந்து விஜய் டிவியில் ஐஸ்வர்யாவோட கேரக்டருக்கு தான் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படியான ஒரு ரோலை தான் இப்போ அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.